இன்றைய நாளுக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம் யோவான் எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். முதலாவது எது பாவம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவை அறியாதவர்கள் செய்கிற பாவம் பெரும்பாலும் வெளியரங்கமாயிருக்கும். கிறிஸ்துவை அறிந்தவர்கள் செய்கிற பாவம் பெரும்பாலும் வெளியரங்கமாய் இருப்பதில்லை. தேவன் விரும்பாத நம்முடைய செய்கை யாவும் பாவமே என்பதை நாம் அறிய வேண்டும். தேவன் விரும்பாததை நான் எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்று கேட்பீர்களானால், நாம் நம்மை தாழ்த்தி ஆவியானவர் உணர்த்துதலை கூர்ந்து கவனித்தால் தேவனுடைய உணர்த்துதலை அறிந்து கொள்ள முடியும். அப்படியானால் அவருக்கு பிரியமில்லாமல் நான் செய்த குற்றத்தையும் பாவத்தையும் இயேசு மன்னிப்பாரா என்பீர்களானால், ஆம், நம்மை அவரிடத்தில் தாழ்த்துகிற போது நிச்சயமாக மன்னிப்பார். அதே வேளையில் ஒன்றை உறுதியாக சொல்வார். அது என்னவென்றால், இனி பாவம் செய்யாதே என்பதே. இந்த நாளிலும் நாம் ஒருமித்து தேவரீர் என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்வோமா? ஆமேன்.